ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பரை போடும் வெயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Bakthi one today channel வாயிலாக ஈரோட்டிலிருந்து பூபதிராம் ஜோதிடர். ஆடி மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி ஆடி முதல் தேதி பிறக்குது. சப்தமி திதி என்னைக்கு பிறக்குது. ஆனால் சூன்ய திதின்னு சொல்லுவோம். மாத பிறப்பு, வருடப்பிறப்பு இதெல்லாம் வந்து சில சமயம் சூன்ய திதியில பிறக்கும். ஆனாலும் நல்ல மாதம் ஆடி மாதம், விசேஷமான மாதம். ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், இந்த மாதிரி பல விசேஷ தினங்களை கொண்டது. இது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். அப்போ முதல் ராசியான மேசராசி. மேச ராசிக்கு ஆடி மாதம் கொஞ்சம் விசேஷமாக தான் இருக்கும். ஒரு சிறப்பாக இருக்கு. சுக்கிரன் வந்து தனாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஆறுக்குரிய புதன் வந்து நாலுல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. புதன் வந்து நாலு அஞ்சுக்கு போறதுனாலையும் செவ்வாய் ஐந்தாம் இடத்துல கேது கூட இருக்கிறதுனாலையும் உடல் அசௌகரியங்கள் மட்டும் பண்ணும். மற்றபடி வரவுகள் நல்லா இருக்கும், தரவுகள் நல்லா இருக்கும். சொந்த பந்தங்களை பார்க்கலாம், மீட் பண்ணலாம், நிறைய கோயில் குளங்களுக்கு போகலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை வந்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்புறம் சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர்றார். இதெல்லாம் சிறப்பான அமைப்பு தான், நல்லா இருக்குது. வழிபாடு பார்த்தீங்கன்னாக்கா அம்பாள் வழிபாடு ஆடி மாதம் முழுவதும் அம்பிகை வழிபாடு தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆடி மாதம் கூழ் ஊத்துறது பிடிக்கிறதெல்லாம் செய்வாங்க. மாரியம்மனுக்கு விசேஷமான காலகட்டங்கள். இதுல வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து துர்க்கையை பைரவியா நினைச்சு பாவனை பண்ணி வணங்கணும். துர்கைக்கு பொங்கல் படைச்சு விசேஷமான valipadugal செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆடி வெள்ளிக்கிழமையும் துர்கைக்கு போய் பாலபிஷேகம் பண்ணி விசேஷமான அர்ச்சனைகள், குங்கும அர்ச்சனை பண்ணி நல்லா வணங்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. இந்த மாதம் வந்து குழந்தைங்களுக்குலாம் நல்லா படிப்பு வரும். எதிர்பார்த்த தரவுகள் வரவுகள்லாம் வரும். நல்லா இருக்குது. ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். துர்க்கை வழிபாடு முக்கியம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தான் ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஏன்னா சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு வர்றார். மூணாம் இடத்துல வரக்கூடிய சூரியன் ரொம்ப நல்ல பலன்களை, அதிகமான பலன்களை கொடுக்குறார். சுக்கிரன் நல்லா இருக்காரு, தனாதிபதி புதன் நல்லா இருக்கிறாரு, குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, சனி பகவான் நல்லா இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் கூட நல்லா இருக்காரு. சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கோவப்படாம இருந்தீங்கன்னா சரி. குழந்தைங்கிட்ட ரொம்ப கோவப்படாம அமைதியா போயிட்டீங்கன்னா சரி. மற்றபடி ரொம்ப விசேஷமான அமைப்பு தான். தொழில் வியாபாரம் நல்லா இருக்குது. வழக்கறிஞர்களுக்கு நல்லா இருக்கும். விசேஷமான உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். நகராட்சி பணியாளர்கள், நகராட்சி தொழிலாளர்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் போய் மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை பண்றது ரொம்ப சிறப்பு. விசேஷமான வழிபாடு வீட்லையும் செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. அன்னதானம் பண்றது சிறப்பு. உங்களுக்கு தயிர் சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ அன்னதானம் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அபிஷேக ஆராதனை ஆராதனை நல்லா பண்ணிக்கணும். மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணிக்கணும். வீட்டில் வந்து விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி வீட்டிலேயே மாரியம்மனை வழிபடலாம், அதுவும் சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு போக முடியல, டைம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையும் அப்படித்தான். சாமிக்கு நிறைய மலர்களை சாத்தி காலில் விழுந்து கும்பிட்டு கணவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு பெண்களுக்கு. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தொழில் உத்தியோகமாக நல்லா இருக்கும். அதுவும் வழக்கறிஞர்கள் பேச்சு வாக்கால் ஜீவனம் பண்ற அத்தனை பேருக்கும் சிறப்பான மாதம் இது. நல்லா இருக்குது, வர வருமானம் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது. உடம்ப மாத்திரம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், லேசாக தொந்தரவு தொந்தரவெல்லாம் பண்ணும். மாரியம்மன் வழிபாடு சிறப்பு. மிதுனம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்துக்கு ரெண்டாவது வீட்டுல அவர் சூரியன் வர்றார். புதன் நல்லா சிறப்பாக தான் இருக்கார். இந்த மாதம் முழுவதும் புதன் சிறப்பாக இருக்கிறாரு. சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. லக்னத்திலே குரு இருக்கிறாரு. செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. கேது மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ராகு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பத்தாம் இடத்துல சனி இருக்கிறார். கிரக அமைப்புகள்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வாய் ஜாக்கிரதை, கொஞ்சம் அதிகமாக எங்கேயும் கோவப்படுறதோ உஷ்ணமாக பேசுறதோ இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் வந்து தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது. தொழில் அடுப்பு சார்ந்த தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், ஓட்டலு, அப்புறம் வந்து உணவு சார்ந்த தொழில், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், பால் வியாபாரிகள் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். வாக்கு சார்ந்த தொழில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கிறது வேணாம், வர வேணாம். ஜென்மகுரு இருக்கிறதுனால சில விஷயங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். கடித போக்குவரத்தோ இல்லை ஃபோனில் யார்கிட்டயாவது பேசுறதோ பார்த்து பேசுங்க. மற்றபடி சிறப்பாக இருக்கு. இவங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு மகாலட்சுமி வழிபாடு சிறப்பாக இருக்கும். விஷ்ணு துர்க்கை வழிபாடு சிறப்பாக இருக்கும். விஷ்ணு துர்க்கைக்கு வந்து வியாழக்கிழமையில போய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்றது சிறப்பாக இருக்கும். பத்ரகாளி அம்மனையும் வழிபடலாம். அவங்க வெள்ளிக்கிழமை வாக்கில் பத்ரகாளி அம்மனை வழிபடலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் மூணு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது சிறப்பு. குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த குங்கும குங்குமத்தை தினசரி நெத்தியில வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடகராசி கடகராசிக்கு ஜென்மத்திலேயே சூரியன் வர்றார். கடகம் சிறப்பான ராசி, அங்கேயே சூரியன் வர்றாரு. அதனால வந்து கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பான மாதமே ஆடி மாதம் தான். அதில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. இயல்பாகவே கடகராசிக்காரங்கள் வந்து இரக்க சுபாவம் உள்ளவங்க, பெண்மையை போற்றக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. பெண்களுக்கும் சிறப்பான மாதம். கடகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் சிறப்பான மாதம் கடக கடக மாதம், ஆடி மாதம். அதனால தான் அது கற்கடக மாதம்னு சொல்லுவோம். பெண்கள் வந்து தினசரி அம்பாளை வழிபட ரொம்ப சிறப்பு. இந்த ஆடி மாதத்தை முழுக்க முழுக்க கடக்கணும் அப்படின்னா தினசரி அம்பாளை வழிபட ரொம்ப சிறப்பு. தினசரி காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்திக்கெல்லாம் இட்டுட்டு வீட்டில் விளக்கேற்றி தினசரி ஏதாவது ஒரு விநாயகர் அகவல் படிக்கலாம். விநாயகர் அகவல் படிச்சுட்டு வந்தாங்கன்னா, நான் கடகத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறத கேது கூட செவ்வாய் இருக்கார். அதனால விநாயகர் அகவல் தினசரி படிக்கிறது சிறப்பு. அம்பாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு சிறப்பு. மகாலட்சுமியை வணங்கிட்டு வரலாம், சிறப்பாக இருக்கும். இதில் ஆண்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது, அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை. கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். கல்வித்துறை, கல்வித்துறை அதிகாரிகள், மாணவர்கள் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. உத்தியோக மேன்மை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் முழுவதும் தெய்வீக வழிபாடு முக்கியம், அவசியம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசிக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வர்றார் ஆடி மாதம். ஆனா ஆடி பூரம் வந்து இவங்க ராசியில தான் வரும். ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில வரும். அது அப்படிங்கிறதுனாலே இந்த ராசிக்கு சிறப்பான மாதம் தான், அது குறை சொல்ல முடியாது. வயிற்று உபாதையெல்லாம் பார்த்துக்குங்க, வயிற்று உபாதையெல்லாம் பார்த்துக்குங்க. வம்பு வழக்கல் யார்ட்டையும் வச்சுக்க வேண்டாம் அந்த மாதம் முழுவதும். ஏன்னா ராசி அதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல வர்றார். அதனால வம்பு வழக்கல் எதுவும் வேண்டாம், வாய் தகராறு வேண்டாம், எச்சரிக்கையா இருங்க. உஷ்ணாதிக்கம் அதிகமா இருக்கும். உடல்ல வந்து கட்டிகள், தேமல்கள் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால வாக்கு வந்து ரொம்ப சரியா இருக்கணும். மற்றபடி தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகம் நல்லா இருக்கு, வருமானம் வருது. அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல எல்லாம் வந்து ஓரளவுக்கு வெற்றி கொடுக்குது. ரொம்ப அகலக்கால் வைக்காம பார்த்துக்குங்க. மற்றபடி உத்தியோகம்லாம் நல்லா இருக்கு, ஓட்டல் தொழில் நல்லா இருக்குது. அதே மாதிரி புரோக்கர் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆக வீடு மனை வாசல் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல மாதம் இது. எல்லாமே வாங்கலாம், விற்கலாம், எல்லாம் பண்ணலாம். எதிர்பார்த்த இடங்கள்ல வெற்றியை கொடுக்கும். வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்க வராகி வழிபாடு சிறப்பை தரும். இந்த மாதம் முழுவதும் வராகி வழிபாடு சிறப்பை தரும். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் ரெண்டு அஷ்டமி வந்துடும் எப்படியும். அஷ்டமிக்கு போய் வராகியை வழிபட்டு வர ரொம்ப சிறப்பாக கொடுக்கும், மேன்மை கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குது. எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்கலாம். ஏன்னா சூரியன் பதினோராம் இடத்துக்கு வர்றார். லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், காரிய உபஜயஸ்தானம் எல்லாம் நல்ல அமைப்புல வர்றார் சூரியன். என்ன செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக வராம பார்த்துக்கணும். இந்த மாதம் முழு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். வருமானம் வரும், அதே நேரத்தில் செலவினம் வரும். ஏன்னா விரையாதிபதி பதினொன்றில் உட்கார்றார். அதனால வருமானத்தை கொடுப்பார், கொடுத்தாலும் செலவை ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேது, ஆறுல ராகு. மூட்டு வலி வராமல் பார்த்துக்கணும். மூட்டு வலி, இடுப்பு வலி வராமல் பார்த்துக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. வருமானம் வருது, செலவும் வருது, உத்தியோகம் நல்லா இருக்குது. பெண்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான மாதம் இந்த மாதம் ஆச்சுங்களா. இவங்களும் மாரியம்மனை வழிபட்டு வர்றது சிறப்பு. ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லை மாரியம்மன் சொல்லுவாங்க தனியா. இந்த எல்லை மாரியம்மன் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அதுக்கு போய் விசேஷமான அபிஷேக ஆராதனை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொங்கல் வச்சு சிறப்பான வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுலேயும் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் தொழில் செய்கிறவங்க, வாக்கால் ஜீவனம் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கும் ரொம்ப சிறந்த சிறந்த மாதம். நல்லா படிப்பு, நல்லா செல்வாக்கு எல்லாமே இருக்குது. வழிபாடு வந்து எல்லை மாரியம்மன் வழிபாடு சிறப்பை தரும். துளாராசி துளாராசி என்பவர்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பத்தாம் இடத்துல சூரியன். ஆனாலும் நல்லா தான் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, செவ்வாய் பதினொன்னுல இருக்காரு, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா சனி வந்து ஆறாம் இடத்துக்கு போயிருக்காரு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்து சனி வந்து வெற்றியும் கொடுக்கும், விபரீதத்தையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் எச்சரிக்கையா பேச வேண்டியிருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியா இருக்கும். வண்டி வாகனத்துல பார்த்து போங்க. வண்டி வாகனம் இரவல் யாருக்கும் கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் இரவல் வாங்காதீங்க. இரவு நேர பயணத்தை கூடுமானவருக்கு தவிர்த்துக்குங்க. இரவு நேரம் பயணம் தவிர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பெரிய காரியம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட எங்கேயும் போகாதீங்க, பார்த்துக்குங்க. நான் சொல்றது கர்ம காரியத்துக்கு மட்டும் குடும்பத்தோட ஒரே வண்டியில போகாதீங்க, பார்த்துக்குங்க. மற்றபடி தொழில் நல்லா இருக்கு, வருமானம் இருக்குது, சிறப்பாக இருக்கிறீங்க, செல்வாக்காக இருக்கிறீங்க. அதெல்லாம் எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம். இந்த காலத்தை வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம். அதுக்குண்டான அமைப்புலாம் இருக்குது. ஏன்னா கடகத்துக்கு சூரியன் வர்றாரு, எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா பத்தாவது வீடு கடகம், சூரியன் வந்து பதினொன்றுக்குரிய பத்துக்கு போகிறார், தாராளமாக போகலாம். என்ன பேப்பர்ஸ் எல்லாம் க கவனமாக வச்சுக்கணும். அடுத்த இதில் கையெழுத்து போடுறதோ ஜாமீன் போடுறதோ இதெல்லாம் வந்து வேண்டாம் இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு. மற்றபடி சிறப்பாக இருக்குது. வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்க மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் போட்டு வலம் வந்து வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பை தரும். விருச்சிகத்துக்கு அப்படிதான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார் சூரியன். ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய சூரியன் மூணாம் இடத்தை பார்ப்பார். நல்லா இருக்குது, குறையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு. ரொம்ப விசேஷமான valipadugal ஏதாவது விட்டு போயிருந்தா, குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தா, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை காலங்கள்ல அந்த வழிபாடெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும். நேர்த்தி கடன் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்குங்க. இருந்துச்சுன்னா முக்கியமா அதை வந்து தீர்த்துக்குங்க. வேற ஏதாவது நேர்த்தி கடன் வைக்கிறனால வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதம் வைக்கக்கூடிய நேர்த்தி எல்லாம் வந்து சிறப்பாக நேர்த்தியாக நடக்கும். ஆக குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியது கண்டிப்பாக செஞ்சிடணும். குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சிறப்பாக இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, உடம்பு ஆரோக்கியம் கூட நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பேப்பர்ஸில் ஜாக்கிரதையாக இருங்க, கம்யூனிகேஷனில் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். மற்றபடி தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, வேலை நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, எல்லா சிறப்பையும் கொடுக்குது. மண் சார்ந்த, பூமி சார்ந்த, கட்டடம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான மாதம் இது. மேலும் வந்து வருமானத்தை ரெட்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதம் சிறப்பாக இருக்குது. ஆக வழிபாடை மாத்திரம் சரியாக செஞ்சுக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமாக குலதெய்வ வழிபாடு விசேஷத்தை கொடுக்கும். ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் போய் செஞ்சுட்டு வந்துடுங்க. இந்த ஆடி மாதத்தில் எதிர்பார்த்த வரவுகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும் நல்ல வருமானம் உண்டு, செல்வாக்குண்டு, பேருண்டு, புகழுண்டு. சில அதிசயங்கள்லாம் நடக்கும். நமக்கு அதான் நடக்கும் நடக்கும் நம்ம நடக்கும். ஆனால் உடம்பு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். உணவு விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கும். கண்ட நேரத்தை கண்டது சாப்பிடக்கூடாது. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உணவு விஷயத்துல கொஞ்சம் சபலம் உள்ளவங்க தான். கொஞ்சம் ஒரு வாய் அதிகமாக சாப்பிடலான்னு சாப்பிட்ருவாங்க, அது தொந்தரவு பண்ணும். அது மாதிரி. ஏன்னா மூணுல ராகு இருக்காரு. ராகு வந்து த்ரோட், ஆக தொண்டை சார்ந்த விஷயங்கள், காது மூக்கு தொண்டையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா காற்று காலம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி வருமானம் சூப்பர், தொழில் சூப்பர், உத்தியோகம் சூப்பர். அரசு வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அற்புதமான காலகட்டம் தான், அதுவும் சொல்ல முடியாது. மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து போவோம், மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். மற்றபடி இது பேச்சு வாக்கெல்லாம் ஜீவனம் பண்ணுறவங்களாம் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. நான் சொல்கிறது வாக்கால ஜீவனம் பண்ணாக்க வாத்தியார், ஆசிரியர், ஜட்ஜு, வக்கீல், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான மாதமாக தான் இருக்குது. வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு சொல்லியிருக்கிறேன். மேற்கொண்டு வழிபாடு அப்படின்னாக்க துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு வந்து வியாழன், வெள்ளி, ஞாயிறு. ஞாயிறு வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா சூரியன் எட்டுல இருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு. வியாழன், வெள்ளி, ஞாயிறு. அதில் வியாழன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவையில்லாத குடைச்சல்கள்லாம் இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு வியாழக்கிழமை பிரார்த்தனை பண்ணணும். வெள்ளிக்கிழமை வந்து பணம் வேணும், இன்னும் கொஞ்சம் பணம் வேணும்னு நினைக்கிறவங்கள வராத பணம் நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை போய் பண்ணலாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். எல்லாம் ராகாட்ட போய் குங்குமர்ச்சனை பண்ணி எல்லாம் முடிஞ்சா பாலாபிஷேகம் பண்ணி செஞ்சுட்டு ரொம்ப சிறப்பு தரும், மேன்மை தரும். மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடம் அப்படின்னாக்கா பழக்க வழக்கங்கள், நட்புகள், இவங்க விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் நல்ல விஷயம் நிறைய நடக்கும், ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு, ஆறாம் இடத்துக்கு பன்னிரெண்டுல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வருவார், ஆறு ஏழுக்கு வருவார். இதெல்லாம் சிறப்பான அமைப்பு தான். நிறைய வர வேண்டிய வருமானங்கள் வரும், எதிர்பார்த்த பண வரவுகள் வரும், கடன் வாங்க வேண்டிய வாங்கலாம், வாங்கிக்கலாம். நிறைய நன்மை நடக்கக்கூடிய மாதம், சிறப்பான மாதம். மனைவி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்ப விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தையெல்லாம் கூட பசங்க விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பசங்க பிள்ளைங்கிட்ட வந்து ரொம்ப சுதந்திரமும் கொடுக்கக்கூடாது, ரொம்ப கெடுபிடியும் நடந்துக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வருமானங்கள்லாம் ஓகே. ஆனால் என்ன, கொஞ்சம் நண்பர்கள்ட்ட வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏமாற்றங்கள் சில வரலாம், ஒன்று ரெண்டு ஏமாற்றங்கள் வரலாம். நினைச்ச மாதிரி இல்லைன்னு நினைக்கலாம். இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் இந்த மாதத்துக்கு. ஆனால் வரக்கூடிய மாதம் ஆவணி மாதத்துல வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வழிபாடு, அதே மாதிரி சக்கரத்தாழ்வார் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். முனீஸ்வரன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். குலதெய்வத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடும், சும்மா போய் ஒரு கும்பிடு போட்டு வந்துருங்க, சிறப்பாக இருக்கும். ஆனால் குலதெய்வத்தை வணங்கும் போது மனசு ஒன்றி வழிபடும், ஏனாதானம் வழிபட்டு வரக்கூடாது. மனசு முழுவதும் அங்கே வச்சு வணங்கணும். ஏன்னா நமக்கு சில காரியங்கள்லாம் நடக்கல, குலதெய்வத்தை போய் கோவிச்சுக்கூடாது. நல்லா மனசு ஒன்றி மனசு அந்த பாதத்தில் பார்த்து நல்லா மனசு ஒன்றி வணங்கிட்டு வந்தாங்கன்னா காரியங்கள் தடங்கள்லாம் நீங்க போகும். விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். குடும்பத்துக்கு அதி அனுகூலமான மாதம். என்ன, மனைவிக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். மனைவிக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் சில குளறுபடிகள் வரும். மனைவிக்கு வந்து படி ஏறி இறங்குறதுல வந்து பழைய சம்சாரத்தை பார்த்துக்கணும். மனைவி எங்கேயாவது அவசரமாக மேலே ஏறுறாங்க இறங்குறாங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். மற்றபடி சிறப்பான மாதம், அற்புதமாக இருக்குது. ரொம்ப டாப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்ட் எழுபது பர்சன்ட் நல்லாவே இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். எதிர்பார்த்த வர வரவுகள்லாம் வரும். விட்டு போன சொந்தங்கள்லாம் வந்து பேசும், பிடிக்கும். அதே மாதிரி தாயார் தகப்பனாரும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. இந்த காலகட்டத்தில் வந்து தாயாரை தகப்பனாரையும் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருக்கிறாரு, ஏழுல கேது இருக்கிறாரு, அஞ்சுல குரு இருக்கிறாரு, ஆறுல சூரியன் இருக்கிறார். செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு போவார். அந்த காலகட்டம்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. உத்தியோகம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, மேன்மை கொடுக்குது. புது தெம்பு உருவாகும். இந்த மாதம் கூட புது தைரியம் உருவாகும். நல்லா அடித்து ஓட்டுறாங்கிற மாதிரி நல்லா வேகமாக செயல்படலாம். அதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறும் உண்டு. மனைவியை பார்த்துங்க. மற்றபடி சிறப்பு தருது.
நல்லா இருக்கும். மீனராசி மீனராசிக்கு ஐந்தாம் இடத்து சூரியன். கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கும், அலைச்சல் இருக்கும். தூக்கத்தை கண்ட்ரோல் பண்றேன் அப்படிங்கிறது கூடாது, ரொம்ப தூங்கவும் கூடாது. உணவு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அசிடிட்டி மாதிரி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் பார்த்து சாப்பிடணும், எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி தொழில் சிறப்பு, உத்தியோகம் சிறப்பு, வருமான சிறப்பு, எதிர்பார்த்த எண்ணங்கள்லாம் நல்லா இருக்கும். நல்ல பேருண்டு, புகழுண்டு, செல்வாக்குண்டு, புது மனிதர்கள் பழக்க வழக்கம் உண்டு. அதனால நல்ல விசேஷமான மாதம் தான் சொல்ல முடியாது. கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. மற்றபடி மனைவி மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனைவிகிட்டையும் மக்கள்கிட்ட பசங்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதுவும் வந்து கல்வித்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது. புரோக்கர் தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆறாம் இடத்து செவ்வாங்கிறதுனால கொஞ்சம் வாக்குவாதம்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும், கொஞ்சம் சரியாக இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி ஏதாவது இனங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போய்க்கிங்க இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் சிறப்பை தரும். அம்பிகை அப்படின்னா சாந்தமாக இருக்கக்கூடிய எல்லா தெய்வமும் ஓகே கும்பிடலாம். முருகப்பெருமான் வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்குறது ரொம்ப சிறப்பு தரும், நல்லா இருக்கும். நேயர்களுக்கு சொல்றது என்னன்னா, உங்களுக்கு தேவையான ஜோதிட ரீதியான தகவல் தெரிஞ்சுக்கிறனாலும் உங்களுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறனாலையும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் போங்க, கான்டாக்ட் நம்பரை பாருங்கள், அதில் தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வர்றவங்க அட்ரஸ் விசாரிச்சுட்டு வாங்க, இல்லை ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணுறோம், ஃபோன்லேயே கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இது உண்டான கட்டணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த இந்த ஒன் Bakthi one Today சேனலுக்கு ஆதரவு கொடுத்த கொடுத்துட்ருக்கிற இனிமேலும் கொடுக்க போகிற மக்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.